அன்பு நேயர்களுக்கு எனது கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாயுருவி செடி. இந்த நாயுருவி செடியோட நன்மைகள் என்ன, இதன் மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி அப்புறம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாயுருவி செடி பார்த்தோன்னு சொன்னால் கிருமிகளை எதிர்க்கும் தன்மை உடையது அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி உடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா நாயுருவி செடி, மௌனி செடி அப்படிம்பாங்க. நம்ம நடக்கும்போது ஆடைகளில் இது வந்து ஒட்டுறதுனால இது ஆடை ஒட்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியாக ஒரு பயன்படுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா சிறுநீரகத்துக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு மருந்தாக செயல்படுகிறது. இந்த இலையை சாறு எடுத்து முப்பது எம்எல் காலையில் வெறும் வயிற்றில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரகத்தில் காணப்படும் கற்கள், சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய உப்பு போன்ற அநேக பிரச்சனைகள் என்ன செய்யும், சரியாகும். தொடர்ந்து முப்பது நாட்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்தாலே இது நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறுநீரகம் சம்பந்தமான எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நாயுருவி செடியானது இலையானது மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பொடி செய்து ஒரு தேக்கரண்டி அளவு இந்த இலையை நல்லபடியாக பறித்து, இது இலை, விதை, காய், பூவு, வேர் எல்லாவற்றையும் பொ நிழலில் காய வைத்து அதை பொடி செய்து அதை ஒரு தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி அளவு வெந்நீரில் நம்ம காலையில் வெறும் வயிற்றில் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னு சொன்னால் மூல நோய்கள் சரியாகும். மேலும் பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல், அதிக உதிரப்போக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயம் சரியாகும். அதனால் நீங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த நாயுருவி செடியை என்ன செய்யுங்க, நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் பார்த்திங்கன்னா இதோட இலை, வேறு வேறு தண்டு, இதோட விதை எல்லாமே நமக்கு மிகவும் பயனுள்ள மருத்துவ பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இது தேமல், கொப்பளங்கள், விசக்கடி புண் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் இதை ஒரு கைப்பிடி அளவு இலையை எடுத்து அதை கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி அந்த கொப்பளங்களில் இருக்கக்கூடிய இடத்துல, தேமல் இருக்கக்கூடிய இடத்துல, விசக்கடி புண்ணு இப்படிப்பட்ட இடத்துல நம்ம அரைச்சி அதை பேஸ்ட்டாக போட்டோன்னு சொன்னால் அது நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய நான் ஏற்கனவே சொன்னது போல் நாயுருவி வேர் பல்லுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வேர் இருக்கு இல்லையா, இதை வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் ப்ரெஸ் மாதிரி நல்லா பல்லுட்டு கடித்து அதை வந்து என்ன செய்யுங்க, பல் தேய்ச்சிங்கன்னு சொன்னால் அந்த பல்லில் இருக்கக்கூடிய மஞ்சை மஞ்சள் கறை சரியாகும். பல் பல்லுக்கு இடையில இருக்கக்கூடிய ஈறுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் என்ன செய்யும், நம்ம காணாமல் போயிடும். அதனால் நீங்கள் இந்த வேரை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, பல் தேய்க்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. கண்ட வே கண்ட பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி மூலிகை செடிகளில் இருக்கக்கூடிய அந்த வேரை நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் ஒரு கைப்பிடி இலைங்க, ஒரு கைப்பிடி இலையை நம்ம அலசி எடுத்துட்டு ஒரு மூணு வெள்ளைப்பூடு வெள் வெள்ளைப்பூடு எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி நீர் விட்டு அரைச்சி கொதிக்க வைத்து நம்ம குடித்தால், கஷாயம் மாதிரி குடித்தோன்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு விஷ காய்ச்சலாக இருந்தாலும் சரி, காய்ச்சல்கள் எப்படிப்பட்ட ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் சரி என்ன செய்யும், அது சரியாகும். காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லி மூன்று நேரமும் அந்த தண்ணியை நம்ம குடிச்சு வரும்போது விஷ காய்ச்சல்கள் எப்படிப்பட்ட ஒரு காய்ச்சல்னாலும் என்ன செய்யும், சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இந்த நாயுருவி இலை செடியை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் அநேக நோய்களை நம்ம நீக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இலையை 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 நல்லா அரைச்சி தேன் கலந்து அதில் தேன் கலந்து அதை நம்ம வந்து வலி உள்ள இடத்துல நம்ம என்ன செய்யலாம், நம்ம போடலாம். வலி உள்ள இடத்துல நம்ம போடும்போது அது நமக்கு இந்த கற்பை கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டி கரையும். இதை வந்து காலைல வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்ணும். இந்த இலை இலையோட இலையை நல்லா அரைச்சி அதில் தேன் கலந்து என்ன செய்யணும், நம்ம அந்த பெண்கள் அது சாப்பிட்டோன்னு சொன்னால் அந்த கற்பையில் கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த கட்டி என்ன செய்யும், கரையும். முறையற்ற மாதவிடாய் சரியாகும். முறையற்ற ஒரு சில பேருக்கு மாதவிடாய் எப்போ வருது அப்படிங்கிறதே தெரியாது. அந்த முத முறையற்ற மாதவிடாய் பிரச்சனை என்ன செய்யும், சரி சரியாகும். மேலும் நரம்புகள் வலிமை பெறுவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமருந்துங்க. ஆமாங்க, யாராவது நரம்பு பலவீனமான பேஷண்ட் யாராவது இருந்தீங்கன்னு சொன்னால் நரம்புகள் பலப்படுவதற்கு நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து இதே கஷாயத்தை நினச்சிங்க. நீங்கள் காலை, மதியம், இரவுன்னு சொல்லி மூன்று வேளையும் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னு சொன்னால் நரம்புகள் வலிமை பெறும், உடல் சோர்வு சரியாகும். உடல் ஒரு சில பேருக்கு அசதியாக இருக்கும், அதெல்லாம் என்ன செய்யும், சரியாகும். ஞாபக சக்திக்கு நல்ல ஒரு அருமருந்துங்க. ஞாபக சக்திக்கு ஒரு நல்ல ஒரு அருமருந்து இந்த நாயுருவி செடி, நாயுருவி செடியோட இலை, இந்த கஷாயம். அப்போ ஞாபகம் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது படிப்பு வர மாட்டேங்குது, படிப்பு மார்க் கம்மியாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நாயுருவி செடியோட இலையை பறித்து நீங்கள் கஷாயமாக போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது நல்ல ஒரு ஞாபக சக்தியை ஏற்றக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக டயாபட்டிஸ் பேஷண்ட்டுக்கு டயாபட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மருந்து. இதே கஷாயத்தை காலை, மதியம், இரவுன்னு சொல்லி நம்ம மூன்று நேரமும் குடிக்கும்போது அந்த சர்க்கரை அளவானது கட்டுக்குள்ளாக வைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய நோய்களில் ஒரு பெரிய ஒரு வியாதின்னு சொன்னால் புற்றுநோய். இந்த புற்றுநோய் வந்து இதுக்கு வந்து மருந்தே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த வைரஸை கொல்லக்கூடிய, அந்த வைரஸை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தி, அபார சக்தி இந்த நாயுருவி செடியோட இலைக்கு உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கஷாயம் செய்து காலை, மதியம், இரவுன்னு சொல்லி நம்ம மூன்று நேரமும் அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த அரிசி போல் இருக்கு இல்லையா, இந்த அரிசி போல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து நம்ம சமையல் செஞ்சு சாப்பிட்டா அது பசிக்கவே பசிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். முக்கியமாக பார்த்தோம்னு சொன்னால் இதை வந்து நம்ம துவையலாக அரைச்சி சாப்பிட்லாம். துவையலாக அரைச்சி சாப்பிடும்போது நம்ம தொண்டையில் தொண்டையிலேருந்து நம்ம ஆசன வாய் வரைக்கும் எந்த ஒரு நோயும் நொடியும் வராமல் பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமருந்து இந்த நாயுருவி செடிங்க. அதனால் நீங்களும் இதை எங்கே பா பார்த்தாலும் விட்டுறாதீங்க. எல்லா இடங்கள்லையும் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அதனால் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. இந்த நாயுருவி செடியோட இலையை நம்ம என்ன செய்யுங்க, பறித்து நம்ம துவையலை அரைச்சி சாப்பிட்லாம், சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். மற்றபடி நம்ம கீரை கீரை மாதிரி பருப்பு சேர்த்து கூட என்ன செய்யலாம், இதை சாப்பிட்லாம். அந்த கீ இதை கீரையெல்லாம் கீரையெல்லாம் பறித்து அந்த பருப்பு சேர்த்து நம்ம பொதுவாக நம்ம கீரை எப்படி செய்கிறோமோ அதே போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னு சொன்னால் அது நமக்கு பல விதத்தில் பல நோய்களை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் நீங்களும் இந்த நாயுருவி செடியை நம்ம நீங்கள் பயன்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்துடன் நம்ம இரு இருப்போம். Thank you நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. This video sponsor by BuyMote e-shopping. இந்த BuyMote e-shoppingல நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த BuyMote e-shoppingல கோம்போ பேக்கில் கூட நமக்கு என்ன செய்கிறாங்க, பொருள் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை ஜாமான்கள் மற்றும் அனைத்து காரியங்களும் நமக்கு கிடைக்குது. இதில் கோம்போ வடிவில் ஒரு பேக் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அதில் நூற்றி ஆறுரூவா நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நூற்றி ஆறுரூவா நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. கோம்போ கிட் ஒன்று, கோம்போ கிட் ரெண்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு வகையான பொருட்கள் நமக்கு என்ன செய்யுது அதில் இருக்குது. இந்த பாருங்கள், ஆச்சி பெப்பர், சக்தி சில்லி, சக்தி சாம்பார் பொடி, சக்தி ரசம், சக்தி சொல்லிட்டு ஃபிஷ்ஷு, சக்தி சிக்கன் மசாலா, கரம் மசாலா, பிரியாணி பொடி, இட்லி பவுடர்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வகையான இருபத்தி நாலு வகையான பொருட்கள் இதில் இருக்குது கோம்போ ஒன்றில். அதனால் நீங்கள் இந்த BuyMote e-shoppingல ஆர்டர் கொடுங்க. பொருளும் சேஃப்டியாக இருக்குது. சேஃப்டியாக உங்களுக்கு வீடு வந்து பார்சல் வந்து சேர்ந்துடும். பொருளும் ரொம்ப தரமாக இருக்குதுங்க. அதனால் இதில் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டென் பர்சன்டேஜ் நமக்கு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் நீங்களும் இந்த BuyMote e-shoppingல பர்ச்சேஸ் பண்ணுங்கள், பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you நண்பர்களே.